அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் லேட்டாக தான் முடிஞ்சது. சரி, அங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ராத்திரி ஆயிடுச்சு. ராத்திரி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தா எங்கள் அக்கா, அக்கா பிள்ளைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் எதுவுமே வாங்கிட்டு வர வரல, தெரியாது, சொல்லாமல் தான் வந்திருந்தாங்க. எனக்கு மதியமே வந்திருக்காங்க. எனக்கு இவங்க வந்திருக்கிறதெல்லாம் தெரியாது, அவங்களும் சொல்லலை. அதெல்லாம் சரி அப்போ இனி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. நானும் அதெல்லாம் அவங்க கூடால வந்து உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்து ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருந்தோம். சரி என்ன செய்ய, ஏதாவது வைக்கணுமே, விருந்துக்காரங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு, சரி அப்போ இனி சிக்கன் வாங்கலாம், சிக்கன் வாங்கி இன்றைக்கி நைட்டுக்கு சமைக்கலாம் அப்படின்ட்டு. எங்கள் பிளாக்கியை பாருங்கள், எங்கள் பிளாக்கி வந்து ஒரே கொலைப்பு தான். சொந்தக்காரங்களை கண்டா, வீட்டுக்கு யாராவது விருந்துக்காரங்க வந்தால் எங்கள் பிளாக்கிக்கு தான் ஒரே கொண்டாட்டம் பாருங்க. அதுக்கப்புறமா அதனால் இனி காலையிலைக்கு ஆப்ப மாவு அரைச்சி, ஆப்பம் ஆப்ப மாவு தான் உடனே அரைக்க முடியும். பச்சை அரிசி உடனே கோந்துடும். அதனால் உடனே அரிசியெல்லாம் கோர போட்டு ஆப்பத்துக்கு வந்து அரைச்சாச்சு. இனி சிக்கன் எடுக்கலாம். சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெக்கை. ஃபேனு ஓடினாலும் ரெண்டு மூணு ஃபேன் ஓடினாலும் பத்தவே செய்யாது. பிள்ளைங்கள்லாம் அவங்க பாட்டுக்கு இருந்து விளையாடிட்டு இருந்தாங்க. மழை பெய்கிற மாதிரி இருட்டுச்சு, ஆனால் மழையெல்லாம் பெய்யலை. இப்போ எங்களுக்கு கொஞ்ச நாளாகவே வெயில் தான், ஏகப்பட்ட வெயில். சரி சிக்கன் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் அக்காள்கிட்டே கொடுத்துட்டோம். எங்கள் அக்கா வந்து சிக்கன் வந்து சூப்பராக வைப்பா. அவள் சிக்கன் வச்சா அழகாக இருக்கும். அதுக்காக அவளே சிக்கனை வச்சு ரசமும் வச்சு சோறும் பொங்கிட்டா. விருந்துக்கு வந்தவங்கள்ட்டே வேலையை கொடுத்துக்கிட்டு நான் எனக்கு பாட்டுக்கு நான் ஃப்ரீயாக உட்காந்துருந்தேன். ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா, நமக்கு ரெஸ்ட் வேணும் இல்லையா. சரி அவங்க செய்யட்டும், செஞ்சு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை சொல்லி இன்றைக்கி எனக்கு ஒரே கொண்டாட்டம் தான். எப்படியோ வேலை முடிஞ்சாச்சு. சாதம் சாதம் சோறு வந்து வடித்து வச்சாச்சு. ரசம், சிக்கன். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு எங்களுக்கு இன்றைக்கி இதுதான். உங்கள் வீட்டில் விருந்துக்காரங்க வந்தால் நீங்கள் வேலை செய்வீங்களா, விருந்துக்காரங்களை வச்சு வேலை செய்வீங்களா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.